இவர்கிட்ட கேட்டோம், சாமி சார் சார் என்ன பேரு ஆஃப் பாட்டில் பியர் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டம் இருக்கே, ஐயோ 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 ஐயோ, 3 மணி நைட் வரைக்கும். மகேந்திரன் அப்ப சொல்றாரு, ராஜா இந்த சாங் இது சும்மா இருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்கிற கிசு கிசு எல்லாம் கேட்கிறாரு. மெயினா ஹீரோயின்ஸுங்க பத்தி. அண்ணா பெரிய லவ், பெரிய லவ், அதான் இந்த பாட்டெல்லாம். பேரு ஆஃப் பாட்டில் பியர் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டம் இருக்கே, ஐயோ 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 ஐயோ, 3 மணி நைட் வரைக்கும். மகேந்திரன் அப்ப சொல்றாரு, ராஜா இந்த சாங் இது சும்மா இருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்கிற கிசு கிசு எல்லாம் கேட்கிறாரு. மெயினா ஹீரோயின்ஸுங்க பத்தி. அண்ணா பெரிய லவ், பெரிய லவ், அதான் இந்த பாட்டெல்லாம்.